அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன் சொர்ணம். நான் தென்கொரியாலேருந்து பேசுகிறேன். இங்கே ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பரில் மலேசியாவிலேருந்து இங்கே வந்தேன். கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இருக்கேங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரேசிசம், இந்த இனவெறி, இந்த நிறவெறி இதெல்லாம் வந்து எனக்கு எதுவும் ஆனது இல்லை. கொரியர்கள் மூலமாக எனக்கு எந்த தொந்தரவும் வந்தது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு கம்பெனி நான் மாறி இருக்கேன் இங்கே கொரியாலேயே. ஒரு ஒரு கம்பெனிலையும் ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் வேலை பார்த்துருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்தது இல்லை. இந்த மாதிரி தொந்தரவு, ரேசிசம் இதெல்லாம் இருந்தது இல்லை. ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறோம் யூடியூப்ல நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இங்க இருக்கிறவங்களும் வந்து தனக்கு நேர்ந்த பிரச்சனைகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ வருஷம் இருக்கேன், எனக்கு இந்த இந்த மாதிரி ஆனது இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொரியர்கள் எப்படி எப்போதுமே எப்படின்னா ரொம்ப உதவும் மனப்பான்மை, அதாவது ஹெல்பிங் டெண்டன்சி ரொம்ப அதிகம் அவங்களுக்கு. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. இங்க வந்து எனக்குங்க என்னோட கம்பெனியில ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கோ கொரியன் லாங்குவேஜ்ல அந்த ஃபார்ம்ஸ்லாம் வந்து கொரியன் லாங்குவேஜ்ல இருக்கும், அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு, ஒரு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து என்ன பேசணும், எப்படி பேசணும், இந்த ஃபார்மை எப்படி கொடுக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், எல்லாமே வந்து அவங்க எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எனக்கு ஹெல்ப் பண்றாங்க. இப்போ நானும் வந்து எவ்வளவோ வந்து ஷாப்பிங் மால் போறோம், கடைக்கு போறோம், ட்ரெயின்ல போறோம், டாக்ஸில போறோம். இப்போ இங்க கொரியால நம்ம நம்ம தமிழ்நாட்டுல வந்து சியோல் சொல்றோம்ல, இங்க வந்து சோல் அப்படின்னு சொல்லணும். அந்த சோல் தலைநகரம், கொரியா தலைநகரம். அங்க போனாலும் அங்க வந்து இந்த மாதிரி அங்கங்க நடந்திருக்குன்னு சொல்றாங்க, ரேசிசம் நடந்திருக்கு, போர்டில் ஹோட்டல்ல எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க, இந்தியன்ஸ் யாரும் வரக்கூடாது அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெண்டு நடந்திருக்கலாம். அது நடந்ததுனால ஒட்டுமொத்த கொரியர்களும் இப்படித்தான் நம்மளை வந்து எதிர்ப்பாங்க, நம்ம இந்தியன்ஸ்னா அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்லாம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க கொரியால இருந்து நிறைய பேர் வந்து தேவையில்லாம வதந்திகளை வந்து பரப்புறாங்க தான் நான் சொல்லுவேன். அன்னெசரி ஸ்ப்ரெட் அவுட் சொல்லுவாங்கல்ல, இந்த இங்க நிறைய ரேசிசம் இருக்கு, இங்க வந்து துணியை தொட்டா வந்து வந்து துடைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க யூடியூப்ல. நான் அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் தேவையில்லாம வந்து ஸ்ப்ரெட் பண்றாங்க நான் என் மனசு தோணுது. ஏன்னா எல்லா நாட்டிலையும் வந்து அங்கங்க வந்து இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்கிற மாதிரி, அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி அங்கங்க இருக்கலாம், அங்கங்க நடந்திருக்கலாம். ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் வந்து இது இப்படி செஞ்சிருக்கலாம். அதனால ஒட்டு மொத்தமா வந்து அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ இந்த இருபது வருஷம் இருக்கங்க, நானே ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப நான் வந்து இப்போ இந்த இருபது வருஷமா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கொரியால தொடர்ந்து இருந்துட்டு இருக்கேன்னா இது நானே ஒரு எடுத்துக்காட்டு. இங்க வந்து நிறைய பேர் இங்க படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருந்து பசங்க தம்பி தங்கச்சிங்களா இங்க வந்து படிக்கிறாங்க. அங்க வந்து இளநிலையை முடிச்சுட்டு பேச்சுலர் முடிச்சுட்டு இங்க மாஸ்டர்ஸ், அதாவது முனைவர் பட்டம், அதுக்காக வந்து நிறைய பேர் இங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய நட்பு வட்டாரம் கொரியால எனக்கு இருக்கு. அவங்கள யாருமே வந்து அண்ணா எனக்கு வந்து இந்த மாதிரி நிறைவேற்றுமை பண்ணிட்டாங்க, நிறைவேறி தாக்குதல் பண்ணாங்க, ரேசிசம் பண்ணாங்க, என் கலரை வந்து அசிங்கமா பேசினாங்க <clears throat> Koreans, அந்த மாதிரி யாருமே என்கிட்ட சொன்னது இல்லை. இதுவே வந்து ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. இப்ப நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னு என்னோட சொந்த அனுபவத்தை நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் அந்த மாதிரி வந்து நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். கொரியன்ஸ்லாம் வந்து நீங்க அந்த மாதிரி தப்பா எடுக்காதீங்க. எல்லா நாட்டிலயும் வந்து அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் நடந்துதான் இருக்குது. ஏங்க ஏன் மற்ற நாட்டெல்லாம் பத்தி பேசணும், நம்ம நாட்டுல இல்லையா? <clears throat> நீங்க உங்க மனசாட்சியை பத்தி தொட்டு சொல்லுங்க, நம்ம நாட்டுல வந்து ரேசிசம் இல்லையா? நிறவெறி தாக்குதல் நடக்கலையா? இனவெறி தாக்குதல் நடக்கலையா? மதத்தாலையும் ஒருத்தங்களோட சாதிய இழிவா பேசி, ஒருத்தங்க நிறத்தை இழிவா பேசி அவன் கருப்பா இருக்கிறான் அப்படின்னு ஏன் என்ன எனக்கே நிறைய நடந்திருக்குங்க. இங்க வந்து நடந்தது இல்ல, எனக்கு ரேசிசம் நடக்கல. ஆனா நம்ம ஊர்ல நிறையவே வந்து நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து என் நான் கருப்பா இருக்கேன்றதுக்காக எள்ளி நகையாடி இருக்காங்க, கருப்புன்னு சொல்லியிருக்காங்க, ஏன் இவ்வளவு கருப்பா இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி வந்து நிறைய நான் வந்து அனுபவிச்சிருக்கேன் ஊர்ல, நம்ம ஊர்ல. ஆஹ் பாருங்க, படம்லாம் பார்ப்போம். அந்த படத்துலயே நிறைய பேர் வந்து ஆஹ் காமெடின்ற பேர்ல வந்து நிறவெறி அட்டாக் பண்றது, கருப்பை வந்து ரொம்ப கேவலமா சொல்றது. அது ஒரு நிறம் தானே, வெள்ளை போல அது ஒரு நிறம், அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு வந்து கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி சிரிச்சிட்டு இருந்தோம். அந்த படத்துல பார்த்து முன்ன அறியாத வயசுல எல்லாம் அதையும் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதை நினைச்சு நான் வந்து வெக்கப்படுறேன். இதெல்லாம் பார்த்து நம்ம சிரிச்சிட்டு இருந்தோம் வேடா அப்படின்னு, இதெல்லாம் காமெடி நினைச்சு நகைச்சுவை நினைச்சு சிரிச்சிட்டு இருந்தோமே அப்படின்ட்டு எப்படி இருக்கு பாருங்க. அதனால <clears throat> நம்ம நாட்டிலயும் இருக்குது, நம்ம நாட்டிலயும் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தியும் நீங்க பேசணும். இந்த கொரியாவை பத்தி பேசணும். எல்லாம் ஸ்ப்ரெட் பண்றீங்கல்ல, இந்த மாதிரி நடக்குது, ஐயோ கொரியால நம்ம வந்து தாக்குறாங்களே, இந்தியன்ஸ் பிடிக்கலையே அப்படின்னு. நம்ம ஊர்ல வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு, ஏன் அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை பத்தி நீங்க வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? நிறைய நடந்திருக்குல்ல, நிறைய நடக்குது இல்ல, நிறைய அவமானங்கள் நடந்துட்டு இருக்குல்ல, அதை பத்தி சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து குழந்தை ஆஹ் படிக்கும் போதே வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நிற வேற்றுமை, சாதி வேற்றுமை, குடி வேற்றுமை, மத வேற்றுமை, இதெல்லாம் கூடாது அப்படின்னு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஊர்ல தாங்க அதிகமா இருக்குது. இது வந்து நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க வந்து உங்க மனசாட்சியா கொஞ்சம் கேட்டு பாருங்க, அது சொல்லும், சரியா? அதனால கொரியால வந்து இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கே, ஐயோ இந்த மாதிரி வந்து எப்படி வந்து தன்னோட மகளை வந்து எதிர்காலத்துல எப்படி படிக்க அனுப்புறது கொரியாக்கு, இந்த மாதிரிலாம் நடக்குமே, எல்லாமே நடந்துட்டு இருக்கே, இந்தியன்ஸ்னாலே வெறுக்கிறாங்களே அப்படிலாம் இல்ல. <clears throat> இந்தியன்ஸ்னாலே நல்ல மூலக்காரங்க, சாஃப்ட்வேர்ல, அப்புறம் மேத்தமெட்டிக்ஸ் கணக்குல வந்து கில்லாடிங்க இந்தியன்ஸ் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு எண்ணம் உண்டு கொரியன்ஸ்க்கு. ஸ்மார்ட்டாகவும் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, இங்கிலீஷ்ல வந்து பூந்து விளையாடுறாங்க. அதுவும் தமிழ்நாட்டுல நம்ம ஆங்கிலம் வந்து பிரிட்டிஷ் அந்த ஆங்கிலம் அந்த உச்சரிப்பு இருக்கும், அதனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க இந்த மாதிரிலாம் வந்து மனசை போட்டு குழப்பிக்காம, கொரியால இந்த மாதிரி வந்து ரேசிசம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி குழப்பிக்காம ரிலாக்ஸா விடுங்க. எங்கேயா நடந்திருக்கும், எங்கேயா நடந்திருக்கும், அது அது நம்ம வந்து அப்படியே விட்டுற வேண்டியதுதான். அதை பத்தியே நம்ம வந்து பேசணும் அவசியம் இல்லை. நானே ஒரு எடுத்துக்காட்டு, நான் இங்க இருக்கிறேன், எனக்கு எதுவுமே ஆனது இல்லை. அதனால நீங்க வந்து இதை விட்டு போங்க. இந்த ரேசிசம்லாம் வந்து இங்க அந்த நீங்க பயப்படுற மாதிரிலாம் கிடையாது, சரியா? இதோட நான் வந்து என்னோட கருத்துக்களை நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சேனல் பறை சேனல் கொரியா, நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? உங்க நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.